நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான செடில் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பார்த்திபனிடம் கேட்கலாம். பார்த்திபன், செதில் உற்சவம் பற்றி விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
நாகப்பட்டினத்தில் ஸ்ரீ நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில் ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த கோவில் சித்திரை திருவிழா வெகு வெகு விமர்சையாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்தில் தொடங்கியது. அதே போல கடந்த மாதம் வந்து இருபத்தி எட்டாம் தேதி பெரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பூச்சொரிதல் விழாவும் மூன்றாம் தேதி நடைபெற்றது. இந்த நெல்லுக்கடை மாரியம்மன் கோவிலில் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் மற்றும் செடில் மரம் ஏறும் வைபவம் இன்று காலை நடைபெற்றது. அதில் கோயில் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் உள்ளிட்டவை இன்று காலை அதிகாலை முதல் நடை நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக காத்தாரன் சாமி செடில் மரத்தில் ஏறும் நிகழ்ச்சி இன்று காலை ஏழு மணி அளவில் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் தங்களது குழந்தைகளை நோய் நொடியிலிருந்து காப்பாற்ற வேண்டி செடில் மரத்தில் ஏறி வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டனர். குறிப்பாக குழந்தைகளை இந்த செடில் மரத்தில், அதாவது முப்பது அடி உயரமுள்ள இந்த செடில் மரத்தில் ஏற்றுவதனால் அந்த குழந்தைகளுக்கு நோய் நொடி அண்டாது என்பது ஐதீகமாக உள்ளது. இதன் காரணமாகவே சென்னை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட தமிழகம் முழுவதிலும் இருந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளை இந்த செடில் மரம் சுற்றலில நிகழ்ச்சியில கலந்து கொண்டனர். இந்த செடில் மரம் சுற்றல் நிகழ்ச்சி நாளை காலை வரை தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில் திருத்தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் திருத்தேரை வடம்பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். திருத்தேரானது நான்கு மாட வீதிகள் வழியாக இன்று மாலை ஆறு மணி அளவில் கோவிலுக்கு வந்தடையும். அதே போல செடில் உற்சவம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விழாவில் பக்தர்கள் மாவிளக்கு வைத்து படையலிட்டும் பால் காவடி, பன்னீர் காவடி, வேப்பலை காவடி உள்ளிட்ட காவடிகளை எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றி வருகின்றனர்.